அனைவருக்கும் வணக்கம். எங்களது Spiritually Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எதிரி தொல்லை நீங்க வேண்டுமா? நிம்மதியான வாழ்க்கைக்கு ஸ்ரீ காளியம்மன் 108 போற்றியே நாள்தோறும் கேளுங்கள். ஓம் காளித்தாயே போற்றி, ஓம் அம்மையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அனுக்கிரக காளியே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அரக்கரை அழிப்பவளே போற்றி, ஓம் அங்குச பாசம் ஏந்தியவளே போற்றி, ஓம் ஆதார சக்தியே போற்றி, ஓம் ஆதி பராசக்தியே போற்றி, ஓம் ஆயிரம் கரத்தவளே போற்றி, ஓம் இருள் நீக்குபவளே போற்றி, ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி, ஓம் இடரைக் களைவாய் போற்றி, ஓம் இஷ்ட தேவதையே போற்றி, ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி, ஓம் ஈடிணை இலாளே போற்றி, ஓம் ஈகை மிக்கவளே போற்றி, ஓம் ஈசனுடன் ஆடியவளே போற்றி, ஓம் உமையவளே தாயே போற்றி, ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி, ஓம் எலுமிச்சை பிரியாளே போற்றி, ஓம் எட்டு திக்கும் வென்றாளே போற்றி, ஓம் ஏகாந்தம் ஆனவளே போற்றி, ஓம் ஏழையர் அன்னையே போற்றி, ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி, ஓம் ஓங்கார ரூபிணியே போற்றி, ஓம் ஒடதம் ஆனவளே போற்றி, ஓம் கபாலம் ஏந்தியவளே போற்றி, ஓம் கண்ணாகத் திகழ்பவளே போற்றி, ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி, ஓம் காக்கும் அன்னையே போற்றி, ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி, ஓம் குங்கும நாயகியே போற்றி, ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி, ஓம் கூடிக் குளிர்விப்பவளே போற்றி, ஓம் கை கொடுப்பவளே போற்றி, ஓம் சக்தி உமையவளே போற்றி, ஓம் சகோந்தர நாயகியே போற்றி, ஓம் சித்தி தருபவளே போற்றி, ஓம் சிம்ம வாகினியே போற்றி, ஓம் சிறுவாச்சூர் வாழ்பவளே போற்றி, ஓம் சீரெல்லாம் தருபவளே போற்றி, ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி, ஓம் செந்தூர நாயகியே போற்றி, ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி, ஓம் சொல்லின் செல்வியே போற்றி, ஓம் சேனைத் தலைவியே போற்றி, ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி, ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி, ஓம் தத்துவ நாயகியே போற்றி, ஓம் தர்ம தேவதையே போற்றி, ஓம் தரணி காப்பாய் போற்றி, ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி, ஓம் தாலி பாக்யம் தருவாய் போற்றி, ஓம் தாமரை கண்ணியே போற்றி. ஓம் தில்லை காளியே போற்றி. ஓம் தீமை களைபவளே போற்றி. ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி. ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி. ஓம் தென்றலாய் குளிர்பவளே போற்றி. ஓம் தேக நலம் தருபவளே போற்றி. ஓம் தையல் நாயகியே போற்றி. ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி. ஓம் தோன்றா துணையே போற்றி. ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி. ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் நர்த்தனம் புரிபவளே போற்றி. ஓம் நாக வடிவானவளே போற்றி. ஓம் நாத ஆதாரமே போற்றி. ஓம் நாகாபரணியே போற்றி. ஓம் நானிலம் காப்பாய் போற்றி. ஓம் நித்திய கல்யாணியே போற்றி. ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றி. ஓம் நீராக குளிர்ந்தவளே போற்றி. ஓம் நீதி நெறி காப்பவளே போற்றி. ஓம் நெஞ்சம் நிறைபவளே போற்றி. ஓம் நேசம் காப்பவளே போற்றி. ஓம் பக்தர் தம் திலகமே போற்றி. ஓம் பவளவாய் கிளியே போற்றி. ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பயங்கர வடிவினலே போற்றி. ஓம் பாதாள காளியே போற்றி. ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி. ஓம் புற்றாகி நின்றவளே போற்றி. ஓம் பிச்சியாய் மணப்பவளே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிழை பொறுப்பவளே போற்றி. ஓம் பிள்ளையை காப்பாய் போற்றி. ஓம் பீடை போக்குபவளே போற்றி. ஓம் பீடோபஹாரியே போற்றி. ஓம் புத்தி அருள்வாய் போற்றி. ஓம் புவனம் காப்பாய் போற்றி. ஓம் பூஜைக்குரியவளே போற்றி. ஓம் பூக்குழி ஏற்பவளே போற்றி. ஓம் பூசல் ஒழிப்பவளே போற்றி. ஓம் மழை வளம் தருவாய் போற்றி. ஓம் மங்கள நாயகியே போற்றி. ஓம் மந்திர வடிவானவளே போற்றி. ஓம் மழலை அருள்வாய் போற்றி. ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி. ஓம் மடப்புறத்தாளே போற்றி. ஓம் மங்கள வடிவானவளே போற்றி. ஓம் முண்டகக் கண்ணியே போற்றி. ஓம் விரிந்த சடையாளே போற்றி. ஓம் வாழ்வு அருள்வாய் போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள எங்களது ஸ்பிரிச்சுவலி தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.